முதல்ல ஒரு ஸ்பூன் மிளகு, குவார்ட்டர் டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கறிவேப்பிள்ளை, எலுமிச்சப்பழ சைஸ் புளி, அதை வந்து பிச்சி போட்டுக்கலாம். பிறகு அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுலேயே போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதோடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது பாருங்கள், கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் இருக்கும் உப்பு இப்போவே சேர்த்துட்டேன். இப்போ அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு வேறு ஒரு கிண்ணத்துக்கு போட்டு வச்சுருக்கேன். அதே மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு தேங்காய் பத்தை, ஒரு வெங்காயம், அவ்வளோதான். இதோடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று அரிஞ்சு போட்டுக்கலாம், இல்லைன்னா இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், மீனை வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு எட்டு பீஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலாவில் ரெண்டு விதமான மீ மீன் டிஃப்ரெண்ட்டான முறையில் ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். இந்த மசாலா வச்சு கறியும் செய்ய போகிறோம். இந்த மசாலா வச்சு கொஞ்சம் குழம்பும் செய்ய போகிறோம். அதுக்கு தான் குழம்புக்கு உங்களுக்கு தேங்காய் அரைக்கிறதுக்கு காமிச்சிருந்தேன். தேங்காய் வந்து ஒரு பத்த தேங்காய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அதுக்கு அவ்வளோதான். இதோட மசாலா இவ்வளோ தான் குழம்புக்கு. இந்த இதுக்கு வந்து ஃப்ரை செத் ஃப்ரைக்கு வந்து கறிக்கு வந்து இதோடவே இந்த மசாலாவில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அரைச்சி வச்ச ரெண்டு டீஸ்பூன்லேருந்து மூணு டீஸ்பூன் விழுது எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மீனில் நல்லா அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணி இதை வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதுவும் இந்த மாதிரி வந்து கோல்டு காஃப் இருக்கும்போது கோல்டு இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா சட்டுன்னு அந்த இதெல்லாம் வந்து காஃப் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு இதாகிடும். நம்ம டீப் ஃப்ரை ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஆனால் வந்து இதை வச்சு நம்ம தவா தவாவில் தான் வறுக்க போகிறோம். ஆனால் எப்படி டிஃப்ரெண்ட்டான முறையில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நான் அந்த மாதிரியே உங்களுக்கு போடுறேன். இன்னும் நிறையா வீடியோஸோட டிப்ஸுகளோட நிறையா வீடியோங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க எல்லா. இது பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இது போட்ட மசாலாலேயே ஒரு ஒரு அரை தேக்கரண்டி மசாலா மீந்திருக்கு. இது என்ன பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் செய்கிறது உங்களுக்கு புரியும். அதே போல் ஒரு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வைக்கலாம், இல்லை வெயில் இல்லை கூட ஒரு காற்றுல ஃபேன் காற்றுல கூட அரை வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் கம்பல்சரி ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊறினா தான் உங்களுக்கு ஜூஸியாக இந்த fishg gravy உங்களுக்கு கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் செய்யுங்க. இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு டிப்ஸு என்னன்னாக்கா, எப்போவுமே மீன் வந்து கழுவும்போது அந்த அந்த இந்த வாடை அடிக்க கவுச்சு வாடை அடிக்கணும் அடிக்கிறது சில பேருக்கு பிடிக்காது. அந்த அப்படி நீங்கள் வந்து மீன் சாப்பிடாதவங்கள கூட நீங்கள் சாப்பிட வைக்கணுன்றது எப்படின்னாக்கா, மீனை வந்து க்ளீன் பண்ணும்போது ஒரு அரை எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சிட்டு எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அரை எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சிட்டு உப்பு போட்டு நல்லா கீழே மேலே நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. அந்த பத் அந்த வாசனையே உங்களுக்கு வராது, அந்த இந்த வாசனையே உங்களுக்கு வராது. அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு டிப்ஸ், ஒரு டிப்ஸ், ஃபஸ்ட்டு டிப்ஸ் அது. ரெண்டாவது டிப்ஸு என்னன்னாக்கா, சில பேர் வீட்டில் வந்து ஒன்றுமே அப்படி எலுமிச்சை பழாத பழம் இல்லாதப்போ இல்லாத சமயத்தில் கூட மஞ்சத்தூள், உப்பு, வெனிகர் இருந்துச்சுனாக்கா வெனிகர், இதை மூணுத்தையும் போட்டு நல்லா குலுக்கிடுங்க. அது ஒரு அதுவும் இன்னொரு டிப்ஸு செய்யலாம். அதே மாதிரி புளி கரைச்சல் கரைச்சி வச்சுருந்தீங்கன்னா கூட அதையும் ஒரு ஒரு தண்ணியில் ஒரு தண்ணிக்கு நீங்கள் போட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு கைப்பிடி சும்மா ஒரு கைக்குழி தண்ணியை கரைச்சிட்டு அந்த கரைச்சலை கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே மேலே நல்லா குலுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செய்யலாம். இன்றைக்கி மூணு டிப்ஸ் உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷு கறிக்காக நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதை இதை வந்து தாளிக்கிறதுக்கு போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கு. ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து இது பண்ணிக்க ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கு. டைம் ஆகுதுன்றதுனால நான் இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேயே எடுத்துட்டேன். அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். ஊறலாம் தாளிக்க.
காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கால் தேக்கரண்டி வெந்தயம், அவ்வளோதான். கொஞ்சமாக தாளிக்க கருவேப்பிலை. இப்போது இந்த கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, விழுது எடுத்து கொஞ்சம் மீந்துச்சுன்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மீனை சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா சேருங்க. இப்போ பாருங்கள், எல்லா மீனும் சேர்த்துட்டேன். இந்த மசாலாவை அனல் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மீதம் இருக்கிற மசாலாவையும் மேலே இப்படி தூவி விட்ருங்க. இப்போ மீன் வேகிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, போட்டுரு ஒரு சைடு போ இருக்கு இல்லைங்களா, இன்னொரு சைடு திருப்பிக்கலாம். நம்ம திருப்பி போட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க பாருங்க எண்ணெயில் பொரிக்கிறது இல்லை, இது தண்ணி தெளித்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இதை ஒரு முறை இப்படி திருப்பி போட்டு எல்லாமே இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. எல்லாமே ஓரளவுக்கு திருப்பி போட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக இங்கே பாருங்கள், ஒரு குழி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு இப்படி மூடி போட்டுருங்க. அஞ்சு செகண்ட் இருக்கட்டும் சிம்மில். அதுக்கப்புறம் பா பாருங்க, ஒரு அஞ்சு செகண்ட் முடிஞ்சிச்சு. ஓரளவுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் மெதுவாக இப்படி ஸ்டா குலுக்கி விட்டுக்கோங்க. கரண்டி போட வேண்டாம். கரண்டி போட்டோன்னாக்கா அது வந்து நம்மளுக்கு உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் ஒரே ஒரு சின்னதாக சின்ன ஸ்பூன் எடுத்து நம்ம மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சு, அஞ்சு செகண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போது இப்படி திருப்பி ஒரு அஞ்சு செகண்ட் வேக வைக்கலாம். பாருங்க, உடையாமல் திருப்பி போட்டுக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்படி செஞ்சுட்டு ரசம் வச்சிட்டிங்கன்னாக்கா அருமையாக இருக்கும். அருமையான டேஸ்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இன்னைக்கு இந்த மாதிரி செய் செய்கிறேன். இது பாருங்கள், அனல் அதிகப்படுத்திட்டேன். இந்த பக்கம் வந்து திருப்பி போட்டேன். இந்த பக்கம் சும்மா திறந்து வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் வச்சு நம்ம இறக்கிக்கலாம். ஏன்னா இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இதை இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோடவே கொஞ்சமாக கொத்தமல்லி. சிம்பிளாக முடிஞ்சிருங்க இது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே பெல் ஐக்கான் இருக்குது, பெல் ஐக்கானை அழுத்துனீங்கன்னாக்கா ஆல் என்ற பட்டன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே வியூவர்ஸ், இதே இதே மசாலா வச்சு நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பு மேலே வச்சுருக்கேன். அது சூடாகட்டும். பாருங்க, சூடாயிடுச்சு. இப்போ இது கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது முதல்ல வெந்தயம் ஒரு நாலு சிட்டிகை வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதோடவே கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரிஞ்சு வர சமயத்தில் நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பாருங்கள் மீடியம் சைஸ் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கி வரட்டும். இதோடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங் வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாம். அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இதை வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த மீ அந்த விழுதை மொத்தமாக சேர்த்துக்கலாம். பாருங்க, சேர்த்தாச்சு. இதோடவே நம்ம தேங்காய் வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த விது விழுதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, சேர்த்தாச்சு. இந்த விழுதையும் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் ஒருக்கா கிளறிக்கலாம்.
இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போவே பாருங்கள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் கல் உப்பு. பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், இது நல்லா சுண்டி வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த சம இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மஞ்சத்தூளெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா குழம்புக்கு கலர் கொடுக்கணுன்றதுனால காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்து சேர்த்துட்ருக்கேன் நான். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் கழுவி வச்சுருக்கேன், அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ குழம்பு கொதி கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு மீனை சேர்த்துடலாம். நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டாச்சு. இதை பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு தண்ணியும் சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை சேர்த்துடலாம். ஒன்றொன்னா சேர்த்துடலாம். இப்படி அனல் கம்மி பண்ணிக்கோங்க. அனல் கம்மி பண்ணிவிட்டு மீனை சேர்த்துருங்க. மீனை சேர்த்துட்டு அப்புறமா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம நிதானமாக கிண்டி விடணும். நானே ஆல்ரெடி எப்போவுமே இந்த மாதிரி மீனை வந்து நம்ம வாங்கும் பொழுது ஆல்ரெடி ஒரு டிப்ஸு மூணு டிப்ஸு சொல்லியிருக்கேன் நான் வீடியோவில். இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு பிறகு நிதானமாக கிண்டி விடணும். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாக்கா தயவுசெய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்படி மசாலாவெல்லாம் இது மேலே அப்ளை பண்ணுற மாதிரி சேர்த்து விட்டுடலாம். இப்படி போட்டு மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி அனல் கம்மி பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு செகண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போது கொத்தமல்லி தீ தூவி விட்டுடலாம். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. நான் ருசியாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அருமையாக டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நிதானமாக கிண்டி விடுங்க. எடுத்து நம்ம பரிமாறும்போது ஒரு ஒரு பீஸாக நீங்கள் பரிமாறுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.